டாப்பிக்கில். ஓகே, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கிராமர் அண்டு ஸ்போக்கன் இங்கிலீஷில் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் தான் பார்க்க போகிறோம். இது இங்கிலீஷில் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இது தெரிஞ்சால் தான் என்ன பண்ண முடியும்னா நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும், இல்லைனா பேச முடியும். ஓகேவா? ஓகே, இன்றைக்கி பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் ஃபஸ்ட்டு நவுன் பார்க்குறோம். நவுன்னா என்னென்னா நேமிங் வேர்டு. எதுக்கு பேர் இருக்கோ அதெல்லாம் நம்ம என்ன சொல்லணும்னா நவுன் சொல்லுவோம். Naming words are called noun. அது ஒரு பர்சனாக இருக்கலாம், பிளேஸாக இருக்கலாம், திங்காக இருக்கலாம். ஓகேவா? புக்கு, கம்ப்யூட்ரு, ஃப்ரீடம், இந்த எக்ஸாம்பிள்ஸுக்கு இந்த இருக்குது பார்த்தீங்களா அது. இப்போ ராம் is playing chess. இங்கே வந்து ராமுன்றது என்னது நம்மளுக்கு வந்து noun. Okay, next one. So நவுன்னா என்னென்னா நேமிங் வேர்டு. அதே மாதிரி செகண்ட் ஒன் என்னென்னா ப்ரொனவுன். ப்ரொனவுன்னா என்னென்னா instead of noun we use pronoun. நவுனுக்கு பதிலாக என்ன சொல்லுவோம் நம்ம? ப்ரொனவுன் சொல்லுவோம். இப்போ நான் ராமுன்னு சொன்னேன்ல, ராமுன்றது ஒரு பையன். அதை நம்ம என்ன சொல்லுவோம்? பையன்றதுக்கு ஹீன்னு சொல்லுவோம். அதாவது நவுனுக்கு பதிலாக நம்ம என்ன சொல்லுவோம்? ப்ரொனவுன் சொல்லுவோம். அதில் எக்ஸாம்பிள் வந்து he, she, it, they, I, you, we, miss, this, that. ஓகேவா? ஸோ எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் பாருங்கள். சீன்றது யார்? ஒரு இப்போ லக்ஷ்மி is my friend. லக்ஷ்மியை நம்ம என்ன சொல்லுவோம்? சீன்னு சொல்லுவோம். ஸோ சீன்றது என்னது? ஒரு ப்ரொனவுன். ஓகே, ப்ரொனவுன்னா என்னென்னா நவுனுக்கு பதிலாக நம்ம என்ன சொல்லுவோம்? ப்ரொனவுன்னு சொல்லி சொல்லணும். அதுக்கப்புறம் வேர்ப். ஸோ வேர்புன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒரு ஆக்ஷன் வேர்டு. இது ரன்னு, திங்க்கு, ஆறு, ஜம்ப்பு, ஈட்டு, ஸ்லீப்பு. ஓகேவா? Example sentence, the baby is cried all night. இங்கே கிரைடுன்றது என்னது? வேர்பு. ஓகேவா? வேர்புனா என்ன? ஒரு ஆக்ஷன் வேர்டு, செய்யும் செயலை குறிப்பது. ஓகேவா? அதுக்கப்புறம் ஃபோர்த் ஒன் அட்ஜெக்டிவ். அட்ஜெக்டிவ்னா என்னென்னா ஒரு வேர்டு டிஸ்கிரைப் பண்ணும், இல்லைனா மோடிஃபை பண்ணும். எதை? நவுனை இல்லைனா ப்ரொனவுன். நவுனு இல்லைனா ப்ரொனவுனை டிஸ்கிரைப் பண்ணும், எப்படி அப்படின்னு சொல்லி சொல்லணும். எக்ஸாம்பிள் அட்ஜெக்டிவ் வேர்டு வந்து blue, tall, angry, gold, funny. ஓகேவா? இதுதான் எக்ஸாம்பிள் வேர்டு உங்களுக்காக கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் வந்து இருக்குது. She is looking beautiful. அவள் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கா? அழகாக இருக்கிறாள். அந்த சீயை தான் சொல்கிறாங்க. ஓகேவா? She is looking beautiful. அந்த பியூட்டிஃபுல் தான் என்னது இங்கே? அட்ஜெக்டிவ். ஸோ அட்ஜெக்டிவ்னா என்ன? அந்த நவுனு இல்லைனா ப்ரொனவுனை டிஸ்கிரைப் பண்ணும் எப்படின்னு. ஓகேவா? அதுக்கப்புறம் அட்வர்ப். அட்வர்ப்னா என்னென்னா describe a verb, adjective or another word adverb. So அங்கே வந்து என்ன பார்த்தோம்? நவுன் இல்லைனா ப்ரொனவுனை என்ன பண்ணும்? டிஸ்கிரைப் பண்ணுறது அட்ஜெக்டிவ்னு பார்த்தோம். இங்கே அட்வர்ப்னா ஒரு வெர்பை இல்லைனா ஒரு அட்ஜெக்டிவாக இல்லைனா அனதர் அட்வர்பை என்னது டிஸ்கிரைப் பண்ணுறது தான் என்னது? அட்வர்ப். குயிக்லி எக்ஸாம்பிள் வந்து quickly, very, yesterday, well, always. ஓகேவா? இதுதான் எக்ஸாம்பிள் வேர்டு. எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் வந்து பார்க்குறோம். She quietly closed the door. அவள் எப்படி வந்து க்ளோஸ் பண்ணா? இங்கே க்ளோஸ்டுன்றது என்னது? வேர்பு.
க்ளோஸ்ன்றது என்னது? வேர்பு. அதை தான் என்னது டிஸ்கிரைப் பண்ணுது. எப்படி அவள் க்ளோஸ் பண்ணால்? குயட்டாக, ரொம்ப அமைதியாக க்ளோஸ் பண்ணா. அதான் என்னது? அட்வர்ப். அட்வர்ப்னா என்ன? ஒரு வெர்பு இல்லைனா அட்ஜெக்டிவ் அனதர் அட்வர்ப்பை என்னது டிஸ்கிரைப் பண்ணுறது தான் என்னது? அட்வர்ப். அதுக்கப்புறம் ப்ரிப்போசிஷன். ப்ரிப்போசிஷன்னா என்னென்னா preposition of the object. ஒரு ஆப்ஜெக்ட்டு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் என்னது? ப்ரிப்போசிஷன். எக்ஸாம்பிளுக்கு வந்து in, on, under, over, before, after, between. ஓகேவா? ஸோ இந்த ப்ரிப்போசிஷன், அந்த example sentence, the keys are on the table. So அந்த கீ வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான். அந்த ஒரு சர்ஃபேஸில் இருக்குல்ல, ஆன் தான் என்னது? ப்ரிப்போசிஷன். அடுத்து கன்ஜெக்ஷன். கன்ஜங்ஷன், ஜங்ஷன்னா கேள்விப்பட்டிருப்போம், எல்லா இதுவும் மீட் பண்ணுறது. ஓகேவா? இதுதான் a word that's connects word, phrases or clauses. ஒரு வேர்டையோ ஒரு ப்ரேசஸையோ ஒரு கிளாஸஸையோ கனெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் என்னது? கன்ஜெக்ஷன். ஓகேவா? Example sentence, I wanted to go but it was raining. நான் வந்து போக விருப்பப்படுறேன், ஆனால் it was raining. அந்த ரெய்னிங்கை இணைக்க, it was raining, அதை இணைக்கிறதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? கன்ஜெக்ஷன். ஓகேவா? பட்டு இங்கே. ஓகே, இன்டர்ஜெக்ஷன். இன்டர்ஜெக்ஷன்னா ஒரு ஸ்ட்ராங் எமோஷனை வந்து வெளிப்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணுற வேர்டு தான் இன்டர்செக்ஷன். வாவ், எக்ஸாம்பிள் வந்து வாவ், அவுச், ஓ, ஹே, இதெல்லாம் என்னது? இன்டர்செக்ஷன் வேர்டு. ஓகேவா? வாவ் that was amazing, அது வந்து ரொம்ப அமேசிங்காக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் இன்டர்செக்ஷன். ஓகேவா? ஓகே, இப்போ மறுபடியும் நான் என்ன பண்ண போகிறேன், உங்களுக்கு ரீகால் பண்ண போகிறேன். நவுன்னா என்னது? ஒரு நேமிங் வேர்டு. ஓகே, ப்ரொனவுன்னா instead of noun we use, நவுனுக்கு பதிலாக நம்ம என்ன சொல்லுவோம்? ப்ரொனவுனை யூஸ் பண்ணுறது தான் என்னது? ப்ரொனவுன். அடுத்து வேர்புனா ஒரு ஆக்ஷன் வேர்டு, செய்யும் செயல். அதுக்கப்புறம் அட்ஜெக்டிவ்னா ஒரு நவுனு ப்ரொனவுன் என்ன பண்ணுறது? டிஸ்கிரைப் பண்ணுறது. பியூட்டிஃபுல். அட்வர்ப்னா ஒரு வேர்பையோ அட்ஜெக்டிவோ அனதர் அட்வர்பையோ டிஸ்கிரைப் பண்ணுறது தான் என்னது? அட்வர்ப். ப்ரிப்போசிஷனாக அந்த ஆப்ஜெக்ட் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது தான் என்னது? ப்ரிப்போசிஷன். கன்ஜெக்ஷன்னா கனெக்ட் பண்ணுறதுக்கு, ஒரு வேர்டையோ ஒரு சென்டென்ஸையோ கனெக்ட் பண்ண யூஸ் பண்ணுறது தான் என்னது? கன்ஜெக்ஷன். ஸோ இன்டர்செக்ஷன்னா ஒரு ஸ்ட்ராங் எக்ஸ்பிரஷன் வெளிப்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணுற வேர்டு தான் இன்டர்செக்ஷன். ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் வந்து ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் டாப்பிக்கில் நம்ம வந்து பார்க்கலாம். Thank you.